கொள்கிறோம். ஜஸாக் அல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். ஒரே ஒரு செய்தி உங்களுடைய சிந்தனைக்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டும் பிரிந்து ஏறத்தாழ பதினைந்து நூற்றாண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்வு மாத்திரம்தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வரலாற்றிலே பதிவாகி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், த ஹண்ட்ரட்னு ஒரு புக்கை எழுதி இந்த மைக்கேல் ஹார்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதலிடம் கொடுக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல முதல் பதிப்பு. ரெண்டாவது பதிப்பு முப்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. பொதுவா புக்கு எழுதுனவங்களுக்கு தெரியும், ரெண்டாவது பதிவு படியும் பதியும் போது என்ன செய்வாங்கன்னா ஏதாவது மாற்றம் இருந்தா மாத்துவாங்க. இந்த ஹதீஸ் இப்படி, இந்த செய்தி இப்படி, நான் முன்னாடி போட்டேன் சரியான இது இல்லை, இதை மாத்தி போடுறேன் என்று சொல்லி அந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் பதிவிடப்படும். ஏறத்தாழ முப்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மீண்டும் அந்த புக்கு பிரிண்டிங்கு போகுது. போகும்போது எல்லாத்தையும் மாத்துறாரு. முன்னாடி போட்டவங்களை பின்னாடி, ரெண்டாவது மூணாவது அஞ்சாவது கொடுத்தவங்களை முன்னாடி, பின்னாடி உள்ளவங்களை முன்னாடி கொண்டு வந்து, பின்னாடி உள்ளவங்க முன்னாடி கொண்டு, எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணி கடைசி முப்பது ஆண்டுகளை தாண்டி இரண்டாவது பதிவு வருகிற போது அந்த முதலாவது இடத்தில் இருந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துக்கும் மாறல, அப்படியே முதலாவது இடத்துல நிற்கிறார்கள். எம்பெருமான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்று சொன்னால் வரலாற்றில் மாத்திரம் அல்ல, அவருடைய நடைமுறை சார்ந்த விஷயங்கள் அல்ல, நாயகத்தினுடைய ரோமம் கூட சமுதாயத்திலிருந்து அல்லது பதிவிலிருந்து மாறாது என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு நான் தருகிறேன்.